நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் மாலை 2:16. இந்த செவ்வந்தி கைது தொடர்பாக ஊடகவியலாளர்கள் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அரசாங்கத்தின் மீது பல குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கின்றார்கள். அனுரகுமார திசநாயக்கா தான் பாதுகாப்பு மந்திரி, பாதுகாப்பு அமைச்சர். ஆகவே அவர் இவ்வாறான விடயங்களுக்கு ஏன் ஊக்குவித்தார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. குற்றப்புலனாய்வு பிரிவு பொறுப்பு கூறுமா என்கின்ற ஒரு தலைப்பிலே ஊடகவியலாளர் ஆனா நிக்சன் நண்பர் எழுதியிருக்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது பார்க்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு கருத்து தான். ஒரு கொலை சந்தேக நபர் அல்லது கொலைக்கு நேரடியாக உதவி செய்ததாக கூறப்படுகின்ற சந்தேக நபர் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் பொழுது அல்லது ஒரு நாட்டுக்கு கொண்டு வரப்படும் பொழுது அவருடைய முகம் மறைக்கப்பட்டு கொண்டு வரப்படும். ஆனால் செவ்வந்தி நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட முறை மிகவும் வித்தியாசமானதாகவே இருக்கிறது. அதை பற்றித்தான் ஊடகவியலாளர் நண்பர் நிக்சன் குறிப்பிடுகின்ற ஒரு விஷயம் இங்கே உற்று நோக்கத்தக்கது. அந்த விடயங்களைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இதிலே செந்தில் தொண்டமான் இளம் எம்பி முக்கியமான ஒரு விஷயத்தை ஓங்கி உரத்து குரல் கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். என்னன்னா, செவ்வந்தியை காட்டுங்கள் காட்டுங்கள், உண்மையான செவ்வந்தியா வேறு யாருமா என்று. அதற்கு பிறகு நாமல் ராஜபக்ஷ இப்பொழுது சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், செவ்வந்தியை நான் காதலிக்கவில்லை, என்னுடைய மனைவியை தான் நான் காதலித்தேன் என்று. ஆகவே இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு ஏன் அனுரகுமார திசநாயக்கா இடம் கொடுத்தார் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதற்குள் ஊடாடுகின்ற அரசியல் என்ன? இப்பொழுது பாதாள ஊடக குழுவினர் செவ்வந்தியை குறிவைக்க கூடும் என்று ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவருக்கு என்ன பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது? வெளிப்படையாக அவர்களை குற்றம் செய்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்றவர்களை கொண்டு வரும் பொழுது இவ்வாறான நடைமுறை இதுவரையில் இலங்கையில் பின்பற்றப்படவில்லை. ஏன் இவர்களுக்கு மட்டும் இவ்வாறான நடைமுறை பின்பற்றப்பட்டது என்ற கேள்வியை ஊடகவியலாளர்கள் முன்வைக்கின்றார்கள். இதுல நிக்சன் சொல்கின்ற முக்கியமான விஷயங்களை நாம் பார்ப்போம். வெள்ளை துணியால் ஒரு சந்தேக நபரை கொண்டு வரும் பொழுது தலையை போர்த்தும் நடைமுறை தவிர்க்கப்பட்டது ஏன் என்ற கேள்வி ஒரு பெரும் கேள்வியாகவே இருக்கிறது. கொலை செய்த அல்லது கொலைக்கு நேரடியாக உதவி செய்ததாக நம்பப்படும் குற்றவியல் குற்றம் புரிந்த கைதிகளை போலீசார் கொண்டு வரும் பொழுது அவர்களின் தலையை வெள்ளை துணியால் மூடி கொண்டு வருவது வழமை, அல்லது அவர்களை மறைப்பார்கள், இதெல்லாம் செய்வார்கள். ஆனால் இலங்கை குற்றப்புலனாய்வு போலீசார் செவ்வந்தி உள்ளிட்ட கைதிகளை நேபாளத்திலிருந்து ஒரு ஆடம்பரமான முறையிலே அழைத்து வந்திருக்கின்றார்கள்.
செவ்வந்தி விமானத்திலிருந்து இறங்கி வரும் முறையும், விமான நிலைய ஆசனத்தில் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருக்கின்ற முறையும், கொலை குற்ற சந்தேக நபர் என்ற உணர்வை மறைத்து அவர் ஒரு அழகானவராக காட்ட இவர்கள் முயற்சித்திருக்கின்றார்கள். ஏன் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லை. அதோடு அவர் தன்னுடைய பயண பொதியை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் போன்று உருட்டி கொண்டு வருகின்றார். இராணுவத்தினரும் போலீசாரும் அவரை சுற்றி பாதுகாப்பு வழங்கி கொண்டு வருகின்றார்கள். சில பிரதான ஊடகங்களில் கூட ஒரு பெரும் செய்தியாக, ஒரு ஆடம்பரமான காட்சியாக இது வெளியாகி இருக்கிறது. சமூக ஊடகங்கள் மற்றும் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இடமும் செவ்வந்தி ஒரு நிறைந்து காணப்படுகின்றார். அந்த காட்சி வெளியாகி இருக்கிறது. பல லட்சக்கணக்கானவர்கள் மீண்டும் மீண்டும் அதனை பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதை வைத்து ட்ரோல் பண்ணியிருக்கின்றார்கள், அதை வைத்து AI வீடியோக்கள் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இது என்ன விதமான ஒரு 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 சந்தேக நபரை கொண்டு வரும் பொழுது இது என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சமூகத்தில் என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. நீதிமன்றத்தில் வைத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டவர் பாரிய குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தார் என்பது முக்கியமான விஷயம். ஆனால் அவரை கொலை செய்வதற்கு நேரடியாக களமிறங்கி ஒத்துழைப்பு வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை கைது செய்து கொண்டு வரும் பொழுது கைதிகளுக்கான நடைமுறை விதிகள் பின்பற்றப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அந்த எந்த விதமான விதிகளும் பின்பற்றப்படவில்லை, நடைமுறைகளும் பின்பற்றப்படவில்லை. இந்த நடைமுறை செவ்வந்தி கைது விவகாரத்தில் பின்பற்றப்படவில்லையே என்பது ஊடகவியலாளர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இங்கே குற்றவியல் போலீசாரும் கொழும்பில் உள்ள சில பிரதான ஊடகங்களின் சில செய்தியாளர்களும் தவறு இழைத்துள்ளார்கள் என்றே பொருள் கொள்ள முடியும். ஆனால் செய்திகளுக்கு பஞ்சமாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்தியையும் அதை பிரேக்கிங் போட யோசிப்பார்கள், அதனை விரிவுபடுத்த யோசிப்பார்கள், அதனை மேக்கப் பண்ண யோசிப்பார்கள். ஆகவே இப்ப பிரதான செய்தி ஊடகங்களும் இந்த நிலைமை தான். இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுல இப்ப 2, 3, 21 நாட்களாக விஜயினுடைய செய்திதான் திரும்ப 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 ட்ரோல் ஆகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சமூக ஊடகங்களும் பொறுப்பின்றி செயல்படுகின்றன என்று இலகுவாக குற்றம் சுமத்த முடியும். ஆனால் சமூக ஊடகங்களை எங்களால கட்டுப்படுத்த முடியாது. அது எந்த வரையறைக்குள்ளும் இல்லாத ஒரு விஷயம். ஆகவே சமூக ஊடகங்கள் பொறுப்பின்றி செயல்படுகின்றன என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அதை வைத்திருப்பவர்கள் யார்? தனி நபர்கள். அவருடைய மனநிலை என்ன என்பது இப்பொழுது ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்ப செவ்வந்தியை அழைத்து வந்த காட்சிகளை வீடியோ எடுப்பதற்கும் செய்தி சேகரிப்பதற்கும் பிரதான ஊடகங்களுக்கே அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அங்க யூடியூபர் செல்லவில்லை, மற்றது பேஸ்புக்காரர்கள் செல்லவில்லை, அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ரீல் போடுறவர்கள் செல்லவில்லை.
ஆகவே இந்த வீடியோ எடுப்பதற்கு பிரதான ஊடகங்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டது. பிரதான ஊடகங்களில் வெளியான காட்சிகளை எடிட்டிங் செய்து சமூக ஊடகங்கள் அந்த காட்சிகளை பிரசுரித்திருந்தன. அது இப்ப லேசான ஒரு விஷயம், அதை வெட்டி ஒட்டுறதுக்கு எடிட்டிங் செய்யறதுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா சில சமூக ஊடகங்கள் அந்த காட்சிகளை AI செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேலும் மேலும் ஆடம்பரமாகவும் நகைச்சுவையாகவும் எல்லோரும் பார்த்து சிரிக்கும் வகையிலும் ரசிக்கும் வகையிலும் காட்சிப்படுத்தி இருந்தன என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இது சமூகத்திலே ஒரு பிறழ்வான கற்பிதத்தை கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது கொலை செய்துவிட்டு தப்பினாலும் அல்லது சந்தேக நபராக இருந்தாலும் கைது செய்யப்படும் பொழுது அரச மரியாதை, அவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் போன்ற உணர்வுகள் என்ற ஒரு தவறான புரிதலை இந்த காட்சிகள் சமூகத்தில் விதைத்து விடுகின்றன. இது மிகப்பெரிய பிழையான கற்பிதத்தை கொடுக்கின்றன. இப்ப அது மட்டுமில்ல, கொலை என்பது மிக இலகுவான காரியம் என்ற பார்வையும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இப்ப செவ்வந்தியின் வயது 26. அதோடு கொலை செய்தால் அல்லது கொலைக்கு உதவி செய்து ஓடி ஒளித்து கொண்ட பிறகு கைது செய்யப்பட்டால் இவ்வாறு ஃபேமஸ் ஆகலாம், ஊடகங்கள்ல வந்து ஃபேமஸ் ஆகலாம், அரச மரியாதையின் தரத்துக்கு பிரதான ஊடகங்களும் தங்களை காண்பிக்கும் என்ற தவறான புரிதலும் சமூகத்தில் மேலோங்கி இருப்பதை காட்டுகின்றது இந்த விஷயம். இதே நேரத்துல யூடியூபர்ஸ் ஊடக ஒழுக்க விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. ஏற்கனவே நான் அதை சொல்லியிருந்தேன். அவர்களை ஊடக ஒழுக்க விதிகளுக்கு அமைவாக செயல்படுமாறு கோர முடியாது. அது இப்ப காலம் கடந்து விட்டது, ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற நிலையிலே பிரதான ஊடகங்கள் இந்த செவ்வந்தி விவகாரத்தில் பொறுப்பின்றி செயல்பட்டமை கண்டனத்துக்குரியது என்று நிக்சன் எழுதுகின்றார். அதுதான் பொதுவான ஊடகவியலாளர்களுடைய கருத்துமாக இருக்கிறது. போலீசாரிடம் தனியான ஊடக பிரிவு இருக்கிறது. இப்ப எல்லா உலகத்துல உள்ள எல்லா போலீசாரிடமும் தனியான ஊடக பிரிவு இருக்கிறது. இலங்கை போலீசாரிடமும் இருக்கிறது. அந்த ஊடக பிரிவினரால் இவர் செவ்வந்தியும் ஏனைய கைதிகளும் அழைத்து வரப்பட்ட காட்சிகளை பதிவு செய்து பிறகு பிரதான ஊடகங்களுக்கு அதனை வழங்கி இருக்கலாம். முந்தி அப்படித்தான் செய்கின்றவர்கள். ஏன்னா இப்ப ஜனாதிபதிக்கு ஒரு பிரதான ஊடகம் இருக்கிறது, ஊடகம் இருக்கிறது, பிரதமருக்கு ஊடகம் இருக்கிறது. அவர்கள் தான் காட்சிகளை எடுத்து எங்களுக்கு தருவார்கள். நாங்கள் அதற்கு பிறகு அவர்களிடமிருந்து வாங்கி நாங்கள் போடுவோம். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில முகத்தை மறைக்காமல் ஏன் கொண்டு வந்தார்கள்? இதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன? இப்ப செந்தில் தொண்டமான் சொன்னது போல செவ்வந்தியை காட்டுங்கோ, நீங்க பொய் சொல்லியிருக்கிறீர்கள், பொய் சொல்லியிருக்கிறீர்கள் என்று அவர் மேடையில பேசுறார். நாமல் ராஜபக்ச சொல்றார், இது பொய்யான ஒருத்தரை கைது செய்து விட்டார்கள், அதற்காக இவ்வாறு செய்தார்களா? ஆனா அப்படி செய்தாலும் கூட அது பிழை என்றே ஊடகவியலாளர்கள் சொல்கின்றார்கள். போலீசார் முகத்தை மூடாமல் கொண்டு வந்தது பெரிய தவறு. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த தவறுக்கு பொறுப்பு கூறுமா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. அடுத்தது வந்து மக்களுக்கான அரசாங்கம் என்று மார்த்தட்டுகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதற்கு பொருத்தமான பதிலை தருமா என்கின்ற மற்றும் பல கேள்விகளும் எழுகின்றன. பல மாதங்களாக வியூகம் வகுத்து செவ்வந்தியை கைது செய்ததாக கூறிய குற்றப்புலனாய்வு திணைக்களம் தமக்குள் பெருமைப்படக்கூடும். ஆனால் அவரை ஏன் வெளியில காட்டினார்கள்? இது அவருடைய உயிருக்கும் ஆபத்து. ஒரு சந்தேக நபருடைய உயிருக்கு ஆபத்தை வர வைக்கக்கூடிய அளவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடந்து கொள்ள முடியுமா என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்ப இவர் அழைத்து வரப்பட்ட முறை குற்றப்புலனாய்வு போலீசாரின் அந்த பெருமைகளை மலினப்படுத்தி இருக்கிறதா என்ற கேள்விகளையும் ஊடகவியலாளர்கள் முன்வைக்கின்றார்கள். செவ்வந்தியின் அழகுக்கேற்ப சமூக ஊடகங்கள் கொடுத்த முக்கியத்துவம் கைதுக்கான நோக்கத்தை தரம் குறைத்திருக்கிறது. இப்ப அவரை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர இந்த கைது, இந்த கொலை, இதற்கு பின்னால் இருக்கின்ற விஷயங்களை பற்றி யாருமே பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் உள் அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இவ்வாறு பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா இடம் கொடுத்து விட்டாரா என்கின்ற விமர்சனங்களும் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறான ஒரு நடைமுறை இலங்கையில் இல்லாத சூழ்நிலையில் இது ஒரு புதிய நடைமுறையாக இருக்கிறது என்றே ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.